அனைவருக்கும் வணக்கம். போகி பண்டிகை என்றால் என்ன? அதாவது நம்ம இப்போ போகி பண்டிகை எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னா, மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் ஆரம்பிக்கும். அதாவது சிலர் தன்னுடைய தேவைக்காக தமிழ் புத்தாண்டு தை ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம இவங்க பேசுறத வச்சுட்டு நம்ம பழையன கழிதலும் புதியன புகுதலும், அதாவது புத்தாண்டு ஆரம்பிச்சிருச்சு, அதனால பழைய பொருட்கள்லாம் எரிச்சிட்டு வீட்டுக்குள்ள புது பொருட்களை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், தீய எண்ணங்களை வந்து ஒழிச்சிட்டு நல்ல எண்ணங்களை வச்சுக்கணும் இந்த புத்தாண்டுல அப்படிங்கிற மாதிரியும் நம்ம போகி பண்டிகையை கொண்டாடுறோம். அப்புறம் வந்து பல துயரங்களை அழித்து போக்கும் இப்பண்டிகையை போக்கி என்று கொண்டாடினார்கள். அது நாளடைவில் போகி என்றாகிவிட்டது அப்படின்னும் நம்ம போகி பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இது உண்மை இல்லை. பொங்கல் என்பது வந்து ஒரு அறுவடை திருநாள். அதாவது தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த பழமொழியை வச்சு புரிஞ்சுக்கலாம் பொங்கல் என்பது வந்து ஒரு அறுவடை திருநாள் தான் அப்படின்ட்டு. அதனால இந்த அறுவடை திருநாளை முன்னிட்டு மார்கழி கடைசி நாள் அன்று விவசாயத்திற்கு துணை நிற்கும் மருதநில மலை கடவுளான இந்திரனை வணங்கக்கூடிய நாள் தான் போகி பண்டிகை. இப்போ போகி என்றாலே இந்திரனை குறிக்கும். இந்திரனின் மறுபெயர் தான் போகி. போகி பண்டிகை என்றால் உலகெங்கும் வாழும் தமிழர்கள் இல்லத்தில் போகி பண்டிகை நாளில் பொங்கல் வைத்து இந்திரனுக்காக படையலிட்டு வணங்க வேண்டிய மிக முக்கியமான நாள் ஆகும். அதனால் இன்றிலிருந்து தமிழர்கள் அனைவரும் போகி பண்டிகையை தமிழர் கடவுளான இந்திரனுக்காக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.